3 weeks later.
பாஜக தான் கொரட்டை விட்டு தூங்குதுன்னு சொல்லி செய்தித்தாள்லாம் இப்போ போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நாரதர் மீடியாவும் நல்லா தூங்குதுடா அப்படின்னு சொல்லி வீடியோலாம் இப்போ வந்து கமெண்ட்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. ஏன் இப்போ உங்களோட வீடியோக்கள்லாம் அதிகமாக வரதில்லை அப்படின்னு சொல்லி சில பேர்லாம் வந்து கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக தான் சரி ஓகே நம்ம திரும்ப கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு தொடங்கி இருக்கோம். ஏன் வரல அப்படின்னா, ஊரில் வந்து தேர் திருவிழா, குல தெய்வம் வந்து கும்பாபிஷேகம் அந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் கலந்துக்கிட்டதுனால அதிகமான வீடியோக்களை நம்மளால் வெளியிட முடியவில்லை. ஒரு பெரிய நீண்ட இடைவேளைக்கு பிறகு உங்களை சந்திக்கிறேன். பல செய்திகளை வந்து எடுத்து வச்சிருக்கேன், பார்க்கலாமா? நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது இந்த இமேஜை நான் பார்த்தேங்க. ஏன் இந்த இமேஜ் வந்து இப்போது அதிகமாக வைரல் ஆகிட்டு இருக்கு சோசியல் மீடியா அப்படின்னு நான் பார்க்கும்போது இந்த இமேஜை நான் பார்த்தேன். அப்போது இதனால தான் இது மாதிரி சமூக வலைதளங்களில் இந்த புகைப்படம் வந்து வைரலாகி வருகிறதோ அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். thirumavalavan சொல்லியிருந்தாரு, திரைத்துறையினரில் நடிகர்கள் பின்னாடிலாம் வந்து மக்கள் செல்லக்கூடாது அப்படின்லாம் சொல்லியிருந்தார் thirumavalavan அவர்கள். ஆனால் இப்போ எப்படிலாம் நடிச்சிட்டு இருக்காரு பாருங்களேன். இப்படி ஒரு ஃபோட்டோ, இப்படி ஒரு ஸ்டில்லு, இப்படி ஒரு ஸ்டில்லு, இப்படி தூக்கி போட்டு மிதிக்கிற மாதிரி ஒரு ஸ்டில்லு அப்படின்லாம் எடுக்கிற மாதிரி எவ்வளோ போஸ்ட் கொடுத்துருக்காரு பாருங்க. என்ன எனக்கு அந்த ப்ளூ கலரில் ஒரு கோட் மட்டும் இல்லை.
Mission completed.
ஆனாங்க சமூக வலைதளங்கள் எந்த ஒரு கேள்வியும் வைக்கப்படுது. சட்ட மேதை அம்பேத்கர் அவர்களை இவங்க ஒரு ஜாதிய வட்டத்துக்குள்ள அடைச்சதுதான் thirumavalavan அவர்களோட சாதனை. அவரோட அரசியலே இப்படிதான் இருக்கு. ஒரு பொதுவான ஒருத்தரை, சட்ட மேதை அவர்களை ஒரு சாதிய வட்டத்துக்குள்ள அடைச்சிட்டீங்களே அப்படின்ற வருத்தமும் அந்த கேள்வியும் வேதனையும் தான் சமூக வலைதளங்களை நம்ம பார்க்க முடிகிறது. ஆனா இவ்வளோ வெயில்ல இந்த கோட்டு தேவையில்லதான். thirumavalavan அவர்கள் இந்த கோட்டை போட்டுக்கிட்டு அவர் நடத்தின நிகழ்ச்சியில அவர் பேசியிருந்தார். அவரை நம்ம பார்த்துருப்போம், எல்லா நிகழ்ச்சியிலையும் வந்து மீசை முறுக்கிட்டு இருப்பார். ஆனால் கோபாலபுரம், அறிவாலயம், திமுக அமைச்சர்கள், நிர்வாகிகள், தலைவர்கள் யார் வீட்டுக்கு போனாலும், கூட்டணி கட்சியாக இருக்கட்டும், எங்கே போனாலும் அந்த மீசை வந்து இப்படி இருக்கிறது கீழே இறங்கிக்கும். அந்த இதை நம்ம பார்த்துருப்போம். இந்த வாரம் என்ன அப்படின்னா கலர் கலர் வாரம் போல. இப்போதான் நம்ம அந்த ஊதா கலர் கோட் பற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ பச்சை கலர் துண்டை பற்றி பார்ப்போமே. தமிழக முதல்வர் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்கிறார், வேஷம் போடும் போலி விவசாயி நான் அல்ல. ஆமா, விவசாயியே இவர் இல்லை.
தோளில் பச்சை துண்டு போட்டுக்கொண்டு வேஷம் போடும் போலி விவசாயிகள் நாங்கள் கிடையாது. விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனை எனில் முதல் ஆளாக துணை நிற்பவன் நான் தான். ஏன் இடையில உங்களோட ஆட்சி காலத்துல தானே வந்து குண்டாஸ்லாம் போட்டாங்க விவசாயி மேல. இப்போ கூட கரும்புக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி விவசாயிகள் வந்து இவருக்கு தஞ்சாவூர்ல வந்து கருப்பு கொடி காட்ட முயற்சி செய்யும் போது காவல்துறையினர் வந்து அவர்களை வந்து கைது செய்து இருக்கின்றனர். இதையும் வந்து நம்ம பார்க்க முடிகிறது. விவசாயிகளுக்கு என்ன ஒரு மாதிரியான நன்மையெல்லாம் செஞ்சிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்ல, வைகோ அவர்கள் கூட கேள்வி கேட்டுட்டு தான் இப்ப கேட்க மாட்டாரு. அதெல்லாம் இனிமேல் கேட்டாலும் கேட்பாரு. ஏன்னா அவருக்கு ராஜ்யசபா சீட்டு நீங்க கொடுக்கல. ஆனா முன்னாடி வைகோ அவர்கள் வந்து என்ன கேட்டார் அப்படின்னா, மீத்தேன் திட்டத்துல கையெழுத்து போட்டது யாரு? யாரு? இவர்தான். இப்போ வந்து நான் பச்சை துண்டு போட்டுக்கிட்டு போலி விவசாயி இல்லை அப்படின்றாருல. அப்போ இது என்ன? பச்சை துண்டு போட்டுக்கிட்டு கரும்பு தோட்டத்துல போய் சிமெண்ட் போட்டு அதுல நடந்து போறாரு. இது மட்டுமா? விவசாய பூமியில போய் இவர் பார்வையிடுறதுக்காக சிவப்பு கம்பளம்லாம் போட்டு விரிச்சு அதுல நின்று இவர் வந்து பார்வையிட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம். காவேரி தண்ணியை வரவேற்று பூ தூவும் போது அதுல இந்த டப்பாவே தூக்கி எறிஞ்சதெல்லாம் நம்ம பார்த்தோம். இன்னும் நம்ம சொல்லணும்னா அந்த பதநீர்ல வந்து இனிப்பு இருக்கு, இதுல என்ன சர்க்கரை கலந்துருக்கா அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி இன்னும் அடுக்கிக்கிட்டே போகலாம். இவரோட விவசாய வார்த்தைகள், சாதனைகள் இதெல்லாம் நம்ம பார்த்தது தான். அந்த வரிசையில் இந்த புகைப்படமும் நம்ம பார்த்தது தானே. டிஆர்பி ராஜா, ஆமாம், இவர் உண்மையாலுமே டிஆர்பிக்காக தான் இவர் இருக்காருன்னு நினைக்கிறேன். டிஆர் பாலு அவர்களோட மகன் தான் இந்த டிஆர்பி ராஜா. இவர் வந்து அமைச்சராக இருக்கார் திமுக அமைச்சரவையில். இவர் இந்த புகைப்படத்தை வந்து போட்டிருக்கிறார். திராவிட மாடல்லாம் இந்த மாதிரி, பாஜக மாடல்லாம் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த திராவிட மாடல்ல இது காட்டியிருக்கீங்களா, கத்திப்பாரா பாலம், இது வந்து யாரோட ஆட்சியில கட்டப்பட்டது? யார் கட்டி கொடுத்தா இதை? மத்திய அரசாங்கம். இதை உங்களோட பேர் தட்டிட்டு போறீங்க. இப்போ ஆத்துல அடிச்சிட்டு போச்சா உங்களோட பாலம், எவ்வளவு கோடியில அடிச்சிட்டு போச்சு இல்ல? அது யாரோட ஆட்சி காலத்துல? இப்போ உங்க ஆட்சி வந்த பிறகு ஏவா வேலு அமைச்சர் அவர்கள் திறந்து வைத்த 16 கோடி ரூபாயிலான ஒரு பாலம் திருவண்ணாமலையில உங்களோட ஆட்சியில கட்டப்பட்ட பாலம் 5 மாசத்திலேயே அடிச்சிட்டு போயிடுச்சு. இதை காட்டுங்களேன், இதுதான் வந்து திராவிட மாடல் அப்படின்னு சொல்லி 16 கோடியில கட்டப்பட்ட ஒரு பாலம் 5 மாசத்திலேயே அடிச்சுட்டு போயிடுச்சு. இதை காட்டுங்களேன். ஏங்க டிஆர்பி இதை போட்டு டிஆர்பி ஏத்துங்க. அதை விட்டுட்டு திமுக மாடல் பாஜக மாடல்னு இதை போய் காட்டி சரியான ஒரு கம்பேரிஷனே இல்லாமல் இருக்கே. நம்ம சாதனையே இங்கே சிரிக்குது, சந்து சிரிக்குது. இல்லை இதெல்லாம் தேவையா?
ரைடுக்கு பயந்து போயிருக்காரு. இடி ரைடுக்கு பயந்து
பல முறை நான் சொல்லியிருக்கிறேன், இடி இல்ல மோடிக்கும் நான் பயப்பட மாட்டோம். தொடர்ந்து என்னோட குரல் கொடுத்துட்டே.
என்ன பண்ணாங்க? மிரட்ட பார்த்தாங்க. மிரட்டி மிரட்டி அடிபணி வைக்கிறதுக்கு பயப்படுறதுக்கு அடிமை கட்சி கிடையாது திமுக. எங்களுடைய கலைஞர் உருவாக்கின கட்சி, எங்களுடைய சுயமரியாதை கட்சி, பெரியார் கொள்கைகள். தப்பு பண்றவங்க தான் பயப்பட தேவை. நாங்க யாருக்கும் அடிபணியணும்னு தேவையில்லை, பயப்படுறதுக்கும் அவசியமும் கிடையாது. எதா இருந்தாலும் சட்டப்பூர்வமா சந்திப்போம்.
எவ்வளவு தைரியமா இருக்காரு பார்த்தீங்களா நம்மளோட துணை முதல்வர் உதயநிதி அவர்கள். அவர் நினைக்கும் போதுதான் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம ஆட்கள்லாம் ஃபயர் விட்டுட்டு இருப்பாங்க. ஆனா அடுத்த வீடியோ பாருங்களேன். அந்த சிரிப்பு தான் தலைவர் உங்களுக்கு ரொம்ப அழகே. அமித்ஷா பத்தி கேட்டோன்னே எந்த சா வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு அவங்க அவர் பேரை கேட்டோன்னே அப்படின்ட்டு போறாங்க. முன்னாடி annamalai னா யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு அவங்க, அதுக்கப்புறம் annamalai பேர் கேட்டோடனே முதல்வர் முதல் கொண்டு எதுவுமே பேச மாட்டாங்க, டக்குன்னு எழுந்திரிச்சு போயிடுவாங்க. எதுக்கு தேவையில்லாம வாய் கொடுத்து புண்ணாக்கிக்குவானே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அமித்ஷா பத்தி அவர்கள் பத்தி ஏதாவது கேள்வி கேட்டாலும் அதே ரியாக்ஷன் தான். இப்போ எதுவுமே பதில் சொல்றதில்ல. வேணா அடுத்தடுத்த ப்ரெஸ் மீட்ல யாராவது போய் கேட்டு பாருங்களேன், அமித்ஷா பத்தி annamalai அவர்களை பத்தி பதில் சொல்ல மாட்டாங்களே, லேது லேது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி கலர் கலரா கோட்லாம் போட்டுட்டு ஒரு நிகழ்ச்சிலாம் நடத்தினாரு. எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமா இவர் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தா அங்க போயிட்டு சிறுத்தை குட்டிகிட்ட சொல்றாரு, நீங்க பாட்டும் வரும்போதெல்லாம் வந்து 100 200 கம்பிகளை தூக்கிட்டு போயிடுறீங்க, அதுக்கெல்லாம் நாங்க தான் பணம் கட்ட வேண்டியதா இருக்கு, எல்லாம் உட்காருங்க, தூக்கிட்டு போகாதீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாரு. பாருங்களேன், ஏங்க அங்கேயே கைவரிசையா? எப்பவுமே திமுக மட்டுமே தான் குறை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க தான் வந்து அடிச்சு புடுங்குறாங்க, இடத்த வந்து அடிச்சு புடுங்குறாங்க, பிரியாணிக்கு கூட பாக்ஸிங் போடுறாங்கன்னு. இப்போ பாருங்க, சிறுத்தை குட்டிகள் பாவம் இந்த இரும்பு கம்பியெல்லாம் தூக்கிட்டு போய், அதாவது பேரிகேட்டர் எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் போட்டுறாங்களாம். அதுக்கு பாவம் கட்சி நிதியை தான் கொடுத்துட்டு இருக்கிறாரு அண்ணன். அந்த மீதி காசுல கொடுத்தது போக மீதி காசுல தான் அந்த கோட்டை வாங்கி தச்சிருக்காரு போல. ஆனா கமல் போட்டிருந்த மாதிரி கோட் போடல, அது வரைக்கும் சந்தோஷம். இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது வேன்ல வந்து சரி ஓகே அண்ணன் சொன்ன மாதிரி இந்த கம்பியை தான் எடுத்துட்டு போறாங்களா அப்படின்னு பார்க்கும்போது அதெல்லாம் எடுத்துட்டு போகல, வேற ஒன்று எடுத்துட்டு போறாங்க. யார் அது, யாரை கொண்டு போறாங்க அப்படின்னு சொல்லி இப்படி பார்க்கும்போது தான் தெரியுது, நம்ம திருமா அண்ணன். ஓ மொத்தம் 10 தலைப்பா, 10 தலை ராவணனை தானே பார்த்துருக்கீங்க. நாங்களாம் எங்க வாழ்நாளையில இந்த மாதிரியான இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் பாருங்க. திருமா அண்ணன் 10 தலை, இன்னும் 10 தலை கூடுதலாக வச்சா கூட அறிவாலயத்திலிருந்து ஒரு இன்னும் 2 சீட்டு அதிகமாக கொடுப்பாங்க. நீங்க கேட்பேன்னு சொல்லியிருக்கீங்க, நாங்க கேட்போம், வரக்கூடிய தேர்தலில் அதிகப்படியான இடங்களை கேட்போம். அதிகப்படியான இடங்கள்லாம் கேட்க முடியாது. மேலே வேணா ஒரு 5 10 கூட்டி கொடுங்கன்னா கூட்டி கொடுப்பாங்க. ஆனால் வந்து இடத்த மட்டும், அதாவது தொகுதியை மட்டும் கூடுதலாக கொடுக்க மாட்டாங்க. அதே 2 இடம்னா 2 இடம் தான். அதில் பானையோ ஜக்கோ டம்ளரோ ஏதோ ஒரு சின்னத்தில் போட்டிக்கிட்டு அந்த 2 தொகுதியை காப்பாற்றிக்கிறது தான் நமக்கு நல்லது. ஏன் அப்படின்னா ஹச்ராஜா அவர்கள் வந்து சொல்கிறார், விசிகா அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சின்னு தானே நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி இல்லப்பா, அது விழுப்புரம் சிதம்பரம் கட்சி தான் விசிகா அப்படின்னு சொல்லி ஒரு புதிய விளக்கத்தை ஹச்ராஜா அவர்கள் வந்து கொடுத்திருக்கிறார்.
இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தானே விசிகா இருக்கு, அதனாலதான் அவர் விழுப்புரம் சிதம்பரம் கட்சி அப்படின்னு சொல்லுகிறார். அதுவும் அந்த கட்சிக்கு சரியாவே பொருந்துகிறது. இனிமேல் வந்து அது விழுப்புரம் சிதம்பரம் கட்சி, அது ஒரு மாநில கட்சி கூட இல்லை, அது ஒரு மாவட்ட கட்சியாக ஹெச் ராஜா அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார். thirumavalavan அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார், நாங்க வந்து எங்க கூட்டணியில அதிகப்படியான இடங்கள் தொகுதியை வந்து இந்த தேர்தலில் கேட்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இன்னும் பல பேர்ல வந்து திமுக கூட்டணியில லைட்டா விரிசல் வர மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல எல்முருகன் மத்திய இணையமைச்சர் அவர்களும் சரி, தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் சரி என்ன சொல்றாங்கன்னா, திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு முக்கிய கட்சியை வந்து பாஜக பக்கம் கொண்டுட்டு வர போறோம், எங்க கூட்டணி பக்கம் கொண்டுட்டு வர போறோம், அதற்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றாரு. அது எந்த கட்சியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? எந்த கட்சி வந்தா நல்லதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணிட்டு போங்க.